ASALAMU ALAIKUM. HI FRDS, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நியூஸ் பேப்பரை நம்ம என்னென்ன மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நியூஸ் பேப்பரில் இவ்வளோ tips இருக்கா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு நிறையா tips இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கிச்சனில் வந்து புழங்குற பாத்திரங்கள் தனியாக, புழங்காத பாத்திரங்களை வந்து நம்ம பிரித்து மேலே பரணியில் போட்டு வைப்போம் இல்லையா? அந்த மாதிரி போட்டு வைக்கையில் நம்ம ரொம்ப நாள் கழித்து அந்த என்னைக்கு தேவைப்படுதோ அதை எடுக்க போகையில் நம்மளுக்கு அந்த பாத்திரத்துலேருந்து ஒரு ஸ்மெல் வரும். ஸோ அந்த ஸ்மெல் எப்படி போக்குறது அப்படின்னா, நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க போகையிலே இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பரை கசக்கி அதுக்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டோர் பண்ணிங்கன்னா நீங்கள் என்னைக்காவது எடுக்கையில் அந்த ஸ்மெல் இருக்காது. இதில் மட்டும் இல்லை, நம்ம அந்த மாதிரி தூக்குச்சட்டிலாம் நிறையவே நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம், எப்போயாச்சும் தேவைப்படுறப்ப எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி தூக்குச்சட்டி, ஃப்ளாஸ்க்கு அப்படி நிறையா நம்ம வந்து இந்த மாதிரி மூடி போட்டு கவர் பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணுறதுல வந்து இந்த மாதிரி பேப்பரை பிட்டாக கிழிச்சோ இல்லாட்டி கசக்கியோ போட்டுட்டு நம்ம ஸ்டோர் பண்ணலாம். அடுத்ததாக நம்ம நியூஸ் பேப்பர் வந்து குட்டி குட்டி பார்ட்டாக வந்து நம்ம வந்து கட் பண்ணி யூஸ் பண்ணுவோம், டிஷ்யூ பேப்பர் மாதிரி. ஸோ நான் என்ன சொல்வேன்னா, இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பேப்பராக வந்து நம்ம வந்து கிழிச்சு வச்சுக்கலாம். இதனால தான் நம்மளுக்கு நிறைய யூசஸ் இருக்குது. இதில் ஃபர்ஸ்ட் யூஸ் என்னென்னா, நம்ம குட்டி பிள்ளைங்கள்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அவங்களுக்கு வந்து டயப்பர் மாற்றுறது இதெல்லாம் வந்து நம்ம நிறையவே பண்ணுவோம். ஸோ டயப்பர் மாற்றிட்டு அப்படியே நம்ம டஸ்ட்பினில் போடுறதுனால நம்மளுக்கு வந்து வீடு ஃபுல்லாக ஸ்மெல் அடிக்கிற மாதிரி தோணும். அதுக்கு நம்ம டயப்பர் சேஞ்ச் பண்ணையில் இந்த மாதிரி பேப்பரில் சுருட்டி அதுக்கப்புறம் வந்து நம்ம டஸ்ட்பினில் போட்டோம்னா நம்மளுக்கு அந்த ஸ்மெல் இருக்காது. அடுத்ததாக நம்ம காய்கறி கட் பண்ணும்போது இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை கீழே விரிச்சிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணோம்னா நம்மளுக்கு கவுண்டர் டாப் வந்து ரொம்பவே நீட்டாக இருக்கும். நம்ம வந்து கட் பண்ணி முடிச்சுட்டு ஈஸியாக த்ரோ பண்ணுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அப்படியே கசக்கி நம்ம ட டஸ்ட்பினில் போட்டுடலாம். கிச்சனை எப்பயுமே வந்து நம்ம க்ளீனாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டிப்பை ஃபாலோ பண்ணலாம். இதுக்கு வந்து நியூஸ் பேப்பர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பெரிய சைஸில் கட் பண்ணி நீங்கள் ஒரு ஹூக் எஸ் ஹூக் மாதிரி போட்டுட்டு நம்ம கிச்சன் ஜன்னலில் கூட நீங்கள் இதை தொங்க விட்டுக்கலாம். நான் சொல்கிறது எல்லாத்துக்கும் புரியும்னு நினைக்கிறேன். அடுத்ததான் நம்ம பிள்ளைங்களோட லஞ்ச் பேக்கை அவசியமாக நீங்கள் வந்து நியூஸ் பேப்பர் போட்டு விடுங்க. நம்ம கொடுத்துற லஞ்சோ ஸ்நாக்ஸோ எதுவாக இருந்தாலும் சிந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது பிள்ளைங்க எடுக்கையில். ஸோ இதில் வந்து சிந்திருச்சுன்னா நம்மளுக்கு வந்து அதில் உள்ள பேர்ட் ஸ்மெல்லை வந்து நம்ம தடுக்கலாம். நம்ம போடாமல் விடுறதுனால அதில் சிந்தி நம்மளுக்கு பேர்ட் ஸ்மெல் வர்ற மாதிரி நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்மளுக்கு மழை காலங்களில் நம்ம லஞ்ச் பேக்கை துவைக்கவும் முடியாது இல்லையா? இந்த மாதிரி நம்ம கவர் பண்ணி போட்டுட்டோம்னா அதில் சிந்துறது எல்லாமே இதில் சிந்திக்கும். நம்ம டெய்லி சேஞ்ச் பண்ணி விடுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதை த்ரோ பண்ணிவிட்டு வேறு புதுசாக வந்து மாற்றி வச்சிடலாம். அடுத்தது வந்து நோட் புக். நம்ம பிள்ளைங்களோட நோட் புக் வந்து ரொம்ப நாளுக்கு பிய்யாமல் இருக்கணும். ஸோ இந்த இப்போ எல்கேஜி படிக்கிறாங்க அப்படின்னா எல்கேஜி ஃபுல்லாகவே இந்த நோட் புக் வந்து கிழியாமல் இருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நியூஸ் பேப்பரில் வந்து ஒரு வாட்டி அட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ப்ரௌன் ஷீட்டில் போட்டோம்னா அந்த இயர் ஃபுல்லாகவே அவங்களுக்கு வந்து அந்த நோட்டு புக் வந்து கிழியாமல் இருக்கும், ரொம்பவே சேஃபாக இருக்கும். ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்குமே நம்ம கணக்கு வழக்கு நோ எழுதுகிற நோட்டு இதெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதுக்குமே இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் வந்து நம்ம அட்டை போட்டு வச்சுக்கலாம். ரொம்பவே நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம வீட்டில் வச்சுருந்தாலும் நீட்டாக வச்சுருக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த tips என்னென்னா, நம்ம வந்து சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் சாப்பாடோ இல்லை குழம்போ நம்ம செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம சாதாரண கவுண்டர் டாப்பில் வெறுமனே நம்ம இறக்கி வைப்போம். நம்ம அப்படி இறக்கி வைக்காமல் இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் போட்டு இறக்கி வச்சோம்னா அதில் சிந்துறது, நம்ம சாப்பாடு பரிமாறையில் சாப்பாடெலாம் சிந்தும் இல்லையா, ஸோ அது பூரா நம்மளுக்கு வந்து இந்த பேப்பரில் சிந்திக்கும். நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிட போகும்போது நம்ம எல்லாருமே உட்காந்து கீழே உட்காந்து சாப்பிட்றோம் அப்படின்னா அப்போதைக்கும் நியூஸ் பேப்பர் எல்லாத்தையுமே விரித்து விட்டுட்டு அதுக்கு மேலே சாப்பாடு வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக வந்து தோசைக்கல் இந்த மாதிரி நம்ம ஆணியில் ஹூக் பண்ணி வைப்போம் நிறையா பேர். ஸோ இதனால் வந்து இந்த டைல்ஸில் வந்து நிறைய வந்து ஒரு அழுக்கு மாதிரி நம்மளுக்கு வந்து தெரியுது. இந்த தோசைக்கல்லில் உள்ளது பூரா அதில் வந்து ஒட்டிடுது. அது பார்க்கவே ரொம்ப அசிங்கமாக இருக்கு இல்லையா. அதனால இதை வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு நியூஸ் பேப்பரை வந்து இதில் வந்து அந்த ஆணியோடு சேர்த்து மாட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் தோசைக்கல்லில் மாட்டி வச்சோம்னா நம்மளுக்கு ரொம்பவே க்ளீனாக மெயின்டைன் பண்ண முடியும். அப்படி இருந்தும் நம்மளுக்கு வந்து நியூஸ் பேப்பர் அழுக்காக ஆயிடுச்சுன்னா நம்ம ஈஸியாக வந்து த்ரோ பண்ணிவிட்டு வேறு நியூஸ் பேப்பர் மாற்றிட்டு நீட்டாக மெயின்டைன் பண்ணலாம். அந்த இடத்துல வந்து அழுக்கு பிடிக்காது. நான் சொல்கிற ஒவ்வொரு டிப்ஸுமே உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம காய்கறி கூடை, காய்கறி கூடையில் நம்ம அடுக்கி வைக்கையில் நம்ம நியூஸ் பேப்பர் போட்டுட்டு அதுக்கப்புறம் காய்கறிகளை வந்து போட்டு வச்சோம்னா அந்த காய்கறி கூடையில் வந்து நம்மளுக்கு வந்து அழுக்காக வந்து சேராது. எதாக இருந்தாலும் நம்ம குப்பையாக இருந்தாலும் அழுக்காக இருந்தாலும் இந்த நியூஸ் பேப்பரே நின்றும். ஸோ நியூஸ் பேப்பரோட யூசஸ் வந்து நிறைய இருக்குது. இன்னும் சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ tips இருக்குது. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நான் tips வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.